டேய், நீ என்னடா எந்த காலத்துலடா இருக்க? இன்னும் பழைய காலத்து மாதிரி கூழ குடிச்சிட்டு இருக்க. இன்னும் ஃபாஸ்ட் ஃபுட்டு எவ்வளவு டெவலப் ஆயிட்டு இருக்கு. ஃபாஸ்ட் ஃபுட்ல என்னென்னமோ செய்யறாங்க. நீ இன்னும் அந்த கூழ குடிச்சிட்டே இருக்க. இதுல என்னடா கிடைச்ச போகுது? டேய், அந்த காலத்துல விவசாயிகள் எல்லாம் விவசாயம் செய்யும் போது கேழ்வரகு கூழ், கேழ்வரகு களி எல்லாம் சாப்பிட்டு தான் அவங்க இன்னமும் ஆரோக்கியமா இருக்காங்க. இது ஊட்டச்சத்து குறைபாடுகள், சிதைவு போன்ற நோய்கள் நமக்கு வராமல் இது பாதுகாக்கிறது. இது உடல் எடையை குறைக்கிறது, சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துகிறது, கல்லீரலில் உள்ள கொழுப்பை வெளியேற்றுகிறது. இது செரிமான பிரச்சனையை சரி செய்கிறது. இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு இது நல்ல மருந்தா பயன்படுது. இது இரும்பு சத்து காணப்படுகிறது. இது மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்ல இருந்து சரி செய்கிறது. இதே கேழ்வரகு நாம வறுத்து உணவோடு சாப்பிடும் போது ஆஸ்துமா பிரச்சனைகள், இருதய பிரச்சனைகள், உயர் ரத்த அழுத்த பிரச்சனைகள் எல்லாம் மாறும். இதே புதிய தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரக்காமல் இருப்பதற்கு இந்த கேழ்வரகு சாப்பிடும் போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி போகும். இதே கேழ்வரகில் நார்ச்சத்து, இரும்பு சத்து, புரத சத்துக்கள்லாம் காணப்படுது. இந்த சத்துக்களானது உடலுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவாக அமையுது. இதே இது அலர்ஜி இருக்கிறவங்களும் இந்த கேழ்வரகு உணவோட சாப்பிடும் போது அலர்ஜியானது குறைந்து காணப்படுகிறது. இது மட்டும் இல்லாம இன்னும் என்னன்னா, இதுல கால்சியம் அதிகமா இருக்கிறது. இந்த கால்சியமானது எலும்பு பலத்துக்கு நல்ல ஒரு பலனா அமையுது. இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் நல்ல பலம் கிடைக்கிறதுக்கு இந்த கேழ்வரகானது பயன்படுகிறது. இதே கேழ்வரகுல கேழ்வரகு களி, கேழ்வரகு கூழ், கேழ்வரகு ரொட்டி, கேழ்வரகு பலகாரங்கள் சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் செய்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க நிறைய கிராமப்புறங்களும். உங்களால முடிஞ்ச அளவும் இந்த உலகத்துல நம்ம இருக்கிற நாட்கள் நல்ல உணவு சாப்பிடுவோம். அந்த சாப்பிடுற நாட்கள்ல இந்த மாதிரிப்பட்ட கேழ்வரகுகள், நவதானியங்கள், சிறுதானிய உணவுகள்லாம் சாப்பிடும் போது உடலுக்கும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், எந்த பாதிப்பும் வராது, வாழ்வும் சிறப்பா இருக்கும், எல்லாம் நன்மையா முடியும், நல்லதே நடக்கும்.